தமிழ் பத்தாம் வகுப்பு இயல் ஆறு கவிதை பேழை முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். ஆசிரியர் குமரகுருபரர்.
சந்தத்துடன் உள்ள பாடலில் உயிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். கேட்போருக்கு ஈர்ப்பும் இருக்கும். தொடக்கம் முதல் தமிழ் இலக்கியத்தில் சந்தத்தை ஊட்டிய இசை நாட்டிய பாடல்கள் மொழிக்கு பெருமை சேர்த்தன. ஏற்றம் இறைத்தலுக்கு ஏற்ற சந்தத்தை கொண்டிருக்கிறது நாட்டுப்புறத் தமிழ். குழந்தையின் தலை அசைத்தலுக்கும் சந்தம் அமைத்து தருகிறது பிள்ளைத்தமிழ்.
இந்த காணொளியில் சிற்றிலக்கியங்கள் பற்றியும் பிள்ளைத்தமிழ் இலக்கணம், பிள்ளைத்தமிழ் வகைகள், குமரகுருபரர் பற்றிய குறிப்பு மற்றும் வைத்தியநாதபுரியின் சிறப்புகள் பற்றி பார்ப்போம்.
முதலில் நாம் பார்க்க போவது இலக்கியம். அதாவது நாம் எடுத்துக்கொண்ட இலக்கு நோக்கி இயம்புவது, இலக்கு பிளஸ் இயம். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு உறுதிப் பொருள்களையும் பாடுவது. அதிகமான எண்ணிக்கையிலான பாடல்களை பாட்டுடை தலைவனின் முழுமையான வாழ்க்கையை பாடுவது இலக்கியம். அடுத்து சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியம் என்றால் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு உறுதி பொருள்களுள் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு குறைந்த எண்ணிக்கையிலான பாடல்களை பாட்டுடை தலைவனின் வாழ்வின் சிறு பகுதியினை மட்டும் பாடுவது சிற்றிலக்கியம். இதை வடமொழியில் பிரபந்தம் என்றும் கூறுவார்கள். தமிழில் தூது, உலா, பிள்ளைத்தமிழ், கலம்பகம், அந்தாதி, கோவை, குறவஞ்சி ஈறாக தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் உள்ளன. பாடப்பகுதியாக வந்துள்ள பிள்ளைத்தமிழ் இலக்கியம் தொண்ணூற்றி ஆறு வகை சிற்று இலக்கியங்களுள் ஒன்று. இவ்விலக்கியம் இறைவனையோ தலைவனையோ அரசனையோ பாட்டுடை தலைவனாக கொண்டு அந்த பாட்டுடை தலைவனின் செயற்கரிய செயல்களை எடுத்து இயம்புவது பிள்ளைத்தமிழ் இலக்கியமாகும். இதில் பத்து பருவங்களாக அமைத்து பருவத்திற்கு பத்து பத்து பாடல்களாக நூறு பாடல்களால் இது பாடப்பெறும். இது ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பாற் பிள்ளைத்தமிழ் என இரண்டு வகையாக பகுக்கப்படும். தமிழ் இலக்கியத்தில் இருபாலாருக்கும் பொதுவான பருவங்களாக காப்பு, செங்கீரை, தாழ், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி என்ற ஏழு பருவங்களும், ஆண்பார் பிள்ளை தமிழில் கடைசி மூன்று பருவங்களாக சிற்றில், சிறுபறை, சிறுதீர் என்ற சிறுதேர் என்ற பருவங்களும், பெண்பார் பிள்ளை தமிழில் கடைசி மூன்று பருவங்களாக கழங்கு, அம்மானை, ஊசல் என்ற பருவங்களும் பாடப்பெறும். இதில் காப்பு என்பது மூன்றாம் திங்களில் பாடப்படக்கூடிய முதல் பருவமாகும். இதில் குழந்தையை இறைவன் காக்க வேண்டும் என்று பாடுவது. செங்கீரை. செங்கீரை செடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தையின் தலை ஐந்து ஆறாம் மாதங்களில் மென்மையாக அசையும். இப்பருவத்தையே செங்கீரை பருவம் என்பர்.
அடுத்து தாள். ஏழாம் திங்களில் பாடப்படுவது குழந்தையை தாளாட்டுவதாக அமைவது. சப்பாணி ஒன்பதாம் திங்களில் நிகழ்வது. உட்காரத் தொடங்கிய பிறகு கைகளை தட்டுதல், கையாட்டுதல் போன்ற செயல்கள் விளையாட்டாக தோன்றும் பருவம். முத்தம் பதினோராம் திங்களில் நிகழ்வது. குழந்தையிடம் முத்தம் வேண்டுவதாக பாடுவது. வருகை பருவம் பதிமூன்றாம் திங்களில் நிகழ்வது. தத்தி தத்தி நடந்து வரும் குழந்தையை வரவேற்று பாடும் பருவம். அம்புலி பதினைந்தாம் திங்களில் நிகழ்வது. விண்ணில் இருக்கும் அம்புலியை விளையாட வருமாறு அழைக்கும் பருவம். இந்த ஏழு பருவங்களும் இருபாலருக்கும் பொதுவாக அமைவது. ஆண்களுக்கான சிறப்புமிக்க மூன்று பருவங்களான சிற்றில் சிதைத்தல் என்பது பதினேழாம் திங்களில் நிகழ்வது. சிறுமியர் கட்டிய மணல் வீட்டை ஆண் குழந்தை சிதைக்கும் நிலையை பாடுவது. அடுத்து சிறுதேர் உருட்டல் என்பது பத்தொன்பதாம் திங்களில் நிகழ்வது. ஆண் குழந்தை சிறிய தேரை உருட்டி விளையாடுவது போன்று பாடுவதாகும். சிறு பறை என்பது சிறிய தோலாலான பறையை கொட்டுவதாக பாடுவது. இது இருபத்தி ஒன்றாம் திங்களில் நிகழ்வது. பெண் குழந்தைகளுக்கான சிறப்பான மூன்று பருவங்களான நீராடல், நீர்நிலைகள் குழந்தைகள் விளையாடுவதாக பாடுவது. இது பதினேழாம் திங்களில் நிகழ்வது. என்பது காய்களை தூக்கி போட்டு விளையாடுவதாக பாடுவது. இது பத்தொன்பதாம் திங்களில் நிகழ்வது. ஊசல் இது ஊசல் ஆடுவதை பாடுவதாக அமைவது. இது இருபத்தி ஒன்றாம் திங்களில் நிகழ்வது. இவை மூன்றும் பெண்களுக்குரிய சிறப்பான பருவங்களாகும். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். இந்த நூலின் காலம் பதினேழாம் நூற்றாண்டாகும். இது புள்ளிருக்கும் வேலூர் வைத்தியநாதபுரி என்ற எழுந்தருளியிருக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி என்ற முருகனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டதாகும். நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி ஒன்று. பெரிய புராணம் பாட சிவபெருமானே உலகெல்லாம் என்று அடி எடுத்து கொடுத்தது போல இந்த நூலை பாடுவதற்கு முருகப்பெருமானே பொன்பூத்த குடுமி என்று அடி எடுத்து கொடுத்ததாக இந்த நூலில் சொல்லப்பட்டுள்ளது. குமரகுருபரர் இவருடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டாகும். இவர் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை முதலான பல நூல்களை இவர் இயற்றியுள்ளார். இனி பாடப்பகுதியை பார்ப்போமா? இப்பாடல் செங்கீரை பருவத்தில் அமைந்துள்ளது.
இப்பருவத்தில் குழந்தை தன் இரு கைகளை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்தும் முகம் அசைந்தும் ஆடுவதாக அமைந்துள்ளது. கீரென்றால் சொல் என்று பொருள். இப்பருவத்தில் மழலையை விட சிறப்பான ஒலிகளை எழுப்பும். அதனால் செங்கீரை ஆடும் குழந்தையானது சிறப்பான ஒலிகளை எழுப்ப வேண்டும் என்பதற்காக இறைவனை வேண்டுவதாக பாடல் அமைவது அமைகின்றன. செங்கீரை ஆடுக.
ஆடுக செங்கீரை. செம்பொனொடிச் சிறு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட திருவரையரைஞனரை மணியோடு ஒளி திகழுறை வடமாட பைம்பொனு சும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட பட்ட நுதற்பொழிடொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட கம்பி விதம்பொதி குண்டல முங்குழை காதும் அசைந்தாட கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்முத்தொடு மாட வம்பவளத்திருமேனியுமாடிட ஆடுக செங்கீரை. ஆதி வைத்தியநாதபுரிக்கு நாடுக செங்கீரை.
செங்கீரை பருவம் பாடல் எண் எட்டு.